எங்கே பலன்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன? எந்த இடத்தில் ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் வித்தியாசப்படுகிறான்? simmam போடுவோம், ஒரு சிம்ம குருனே போடுவோம். இந்த சிம்ம குரு ஒரே நேரத்தில் 5, 7, 9 பார்வைகளால் இந்த மூன்று பாவகங்களை சுபத்துவப்படுத்துவார். இந்த மூன்றில் இது உபயம், இது ஸ்திரம், இது சரம். வேறு 7 கிரகங்களில் சப்த கிரகங்களில் எவருக்குமே இல்லாத ஒரு மிகப்பெரிய மாண்பு இந்த குருவின் பார்வைக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரே நேரத்தில் சரம், ஸ்திரம், உபயம் ஆகிய மூன்று வீடுகளையும் ஒரு சேர தொடர்பு கொண்டு அவர்களை பாவக சுபத்துவத்தின் அடிப்படையில் ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு யோக ஜாதகத்திலும் குரு அதிக கிரகங்களை சுபத்துவப்படுத்தி இருப்பார். இப்போ இந்த இடத்த வந்து இதை பௌர்ணமியாகவே போட்டிருக்கிறேன். இப்போ அது ஒரு உதாரண jaathakam. இந்த ஜாதகத்தை நான் பௌர்ணமியாகவே போட்டிருக்கிறேன். ஒரு உதாரண jaathakam தான் உங்களுக்கு போடுறேன். சூரியன், சந்திரன். சந்திரனுடைய பார்வை இங்கிருந்து அது பார்வை என்று சொல்லப்பட தேவையில்லாத அளவுக்கு அதியோகம் என்கின்ற 6, 7, 8 இதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றும் அந்த சரம் ஸ்திரம், இங்கே சந்திரனுடைய பார்வைன்னு கொண்டே வர வேண்டாம். இதே சரம் ஸ்திரம் உபயம் ஆகின்றவைகள் வந்தாலும் கூட இந்த சரம் ஸ்திரம் இதில் இருக்கின்ற கிரகங்களைத்தான் சந்திரன் சுபத்துவப்படுத்துகிறார், பாவகங்கள் அல்ல. அதனால தான் இந்த சரம் ஸ்திரம் அப்படிங்கிற வார்த்தைகளை நான் குருவிற்கு மட்டும் உபயோகப்படுத்தினேன். அதாவது குரு இந்த வீட்டையும் இந்த வீட்டில் இருக்கின்ற கிரகங்களையும் சுபத்துவப்படுத்துகிறார். பாவக சுபத்துவம்.